இல்லைம்மா, நான் சிவாஜி ரசிகன்.
ஓ!
அது ஏதோ ஊறி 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 அது பார்த்து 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 ஒரு ரசிகனாக தான் இருந்தேன். அது என்னமோ ஒரு நாள் வந்து அது ஒரு புகழ் போதை நமக்கு மாதிரி பெருசாக நினைவில்லைம்மா, பெருசாக இல்லை.
எதுவும் இல்ல.
நிறைய படம் வந்து நடிச்சே புட்டேஜில் தூக்கியிருக்காங்க.
நீங்க இப்போ சினிமா ஃபீல்டுக்குள்ள ஒரு ஆக்டர் ஆகணுன்றதுனால தான் வந்தீங்களா? இல்ல வேற எதுவும் இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்க அப்படி சினிமா ஃபீல்டுக்குள்ள வந்தீங்களா சார்?
இல்லைம்மா, நான் சிவாஜி ரசிகன்.
ஓ!
அது ஏதோ ஊறி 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 படங்கள் அவரையே 10 படம் 10 தடவை பார்த்து நான் அந்த ஜென்ரேஷன்.
ஆ.
அது பார்த்து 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 ஒரு ரசிகனாக தான் இருந்தேன். அது என்னமோ ஒரு நாள் வந்து அது ஒரு புகழ் போதை நமக்கு ஏறிடுச்சு. நடிகன் ஆகணும், நடிக்கணும், நம்மளும் நடிக்கணும், எல்லாமே நடிக்கிறாங்க இல்லை, நம்மளும் நடிக்கணும்.
ம். ம்.
ஒரு குழந்தை நடிக்குது, அது பேர் வாங்கி அப்ளாஸ் வாங்குது, நம்ம நடிக்கணும்னு நடிகன் ஆகணுன்ற மட்டுமே வந்தேன்.
Okay sir. So அப்போ நீங்க முதல் முதல் ஆக்டர் ஆகணும்னு யார்ட்டனா சொல்லியிருப்பீங்களா? அப்போ சொல்லும்போது உங்கள சுத்தி இருந்தவங்களோ, இல்ல நீங்க உங்க சொன்னவங்களோ உங்களுக்கு என்ன பதில் சொன்னாங்க நீங்க அத சொல்லும்போது?
சொந்த அத்தை பையன், அவர் இல்லை, கடவுள் ஆயிட்டார், வேற நல்ல மனுஷன்தான்.
ஓ! ம்.
கத்திரிக்காய் கால் முளைச்ச மாதிரி இருக்கான், இவன் போய் நடிக்க நடிக்கிறன்றான், வேற வேலை பார்க்க சொல்லுப்பா அவனை அப்படின்னாங்க. ஆனால் அவரே டிவி பெட்டிக்கு முன்னாடி silk ஜோடியாக சாங் பாடி டான்ஸ் பாடி அந்த அம்மா கூட டான்ஸ் ஆனதை பார்த்துட்டு சாதிச்சிட்டான்ட்டாங்க. இது வெற்றி மட்டும்தான் நிர்ணயம். சினிமாவே இல்லைங்க. நீங்கள் ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஆகட்டும், ஒரு பொலிட்டிஷியன் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கிறவரெல்லாம் அவமானம் தாங்க, ஜெயிச்ச பின்னாடி தான்.
ம்.
ஆனால் இப்போவும் உதவி பண்ணுறவங்கெல்லாம் நல்லா உதவி பண்ணுவாங்க, ஆனால் நம்ம இருக்கிற லெவல் பாராட்டுவாங்க, ஆனால் அவங்களுக்கு மேலே போயிடக்கூடாது.
ம். ம்.
அது ஒரு குறுகிய மனிதனுடைய குறுகிய இயல்பு.
ம். நீங்க இந்த ஃபீல்டுல வந்து ஃபேஸ் பண்ண பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ் அப்படின்னா நீங்க என்னென்ன சார் சொல்லுவீங்க?
நெகட்டிவ்ஸ் நிறைய இருக்குது. நிறைய டைரக்டர்கள் வந்து தர்றேன் வாய்ப்பு தர்றேன்னு வாங்க, ஏமாத்திடுவாங்க.
ம். ம்.
எதிர்பார்க்காதவங்க வாய்ப்பு கொடுத்துருவாங்க.
ம்.
அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் பார்க்குறோம். முதல்ல வருத்தப்படுவோம், அன்றைக்கி ஒரு நாள் ரெண்டு நாள் வருத்தப்படுவோம், அதுக்கு அடுத்த நாள் சரியாயிடும், அடுத்த கட்டம் போயிடுவோம், அடுத்த கட்டம் போயிடுவோம். இன்னொரு ஷூட்டிங் அட்டன் பண்ணும்போது அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்துடும்.
ம். இப்போ நீங்க சொல்ற மாரி இப்போ நெறைய பேர் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட மாட்டாங்க அப்படின்லாம் சொன்னீங்களா சார்? ஸோ அந்த மாரி உங்கள ஃபிக்ஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு படத்துக்கு கூப்பிட்டு, அதுக்கப்புறம் அது உங்கள கூப்பிடாமலே விட்டு, பட் அந்த கேரக்டர் வந்து பயங்கர ஹிட் ஆகி அந்த மாரிலாம் நீங்க எதுவும் ஆகியிருக்கா சார்?
அந்த மாதிரி பெருசாக நினைவில்லைம்மா, பெருசாக இல்லை.
எதுவும் இல்ல.
நிறைய படம் வந்து நடித்தே புட்டேஜில் தூக்கியிருக்காங்க. இப்போ சூரரை போற்றில் நான் நடித்தேன்.
ம். ஓ!
சூரரை போட்டில் ஒரு நல்ல சீன் பண்ணேன், ஆனால் புட்டேஜில் தூக்கிட்டாங்க.
ஆ.
ஆனால் அந்த மேடம் வந்து சுதா கோங்கரா மேடம் வந்து டெலிட்டட் சின் 5 அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு பேச அவங்க அசிஸ்டன்ட் விட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சி வச்சாங்க.
ம்.
இப்போ அடுத்த படத்துக்கு கூட அவங்களுக்கு நான் ஆடிஷன் பண்ணியிருக்கேன்.
ம்.
நிறைய ஆடிஷன்கள் இப்போ நிறைய கிட்டத்தட்ட ஒரு 30 ஆடிஷன் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay sir. இப்போது எல்லாருமே எல்லா ப்ரொஃபஷன்லையும் அவங்க ஒரு கோல் வந்து செட் பண்ணியிருப்பாங்களா சார், நான் இந்த ஒரு இடத்த வந்து ரீச் பண்ணணும், இதை வந்து அச்சீவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி உங்கள் ப்ரொஃபஷனில் நீங்கள் செட் பண்ணியிருக்கிற கோல் என்ன அண்ட் அதை நீங்கள் வந்து ரீச் பண்ணிட்டீங்களா சார்?
பண்ணலை. நான் என்னுடைய கோல் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கணும், ஆக்டிங்கில் நேஷ்னல் அவார்டு வாங்கணும்.
ஓ, ஆக்டிங்கில்.
ஏன்னா அது எந்த ஏஜில் நடக்கலாம்.
ம். ம்.
இப்போ சங்கராபரணம் படத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ரிட்டையர்ட் ஆகி சங்கராபரணம் சங்கர சாஸ்திரிகளாக நடித்தார். அவருக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிது கே விஸ்வநாத் படத்தில்.
ம். ம்.
வீடுன்னு படத்தில் சொக்கலிங்க பாகவதர் நாடக நடிகர், அவரை வந்து பாலு மகேந்திரா சார் வீடு படத்தில் அவ்வளோ அருமையாக நடிப்பு வாங்கியிருப்பார் அந்த கேரக்டர்.
பாலு மகேந்திரா சார். ஆ. ம்.
அதனால் இது வந்து பென்ஷனும் இல்லாமல் டென்ஷனும் இல்லாத ஒரு தொழில்.
ஆமாம்.
எப்போ வேணாலும் ஜெயிக்கலாம், எந்த ஏஜ்லையும் ஜெயிக்கலாம்.
ம்.
இப்போ இந்த சில்வர் ஹேர் வந்தது காரணமே வந்து நான் பிளாக் ஹேர்லேயே கிட்டத்தட்ட 80 படம் பண்ணியிருக்கேன்.
ஓ.
சீனு ராமசாமி தாஸ் சார் தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. நீ வந்து லைவாக வா, சும்மா டை எல்லாம் அடிக்காத அப்படின்னு சொல்லி தான் விஜய் சேதுபதி கூட தாய் மாமனா மாமனிதனில் கொடுத்தார்.
ம்.
அதுக்கு அடுத்த படம் கூட இடிமுழக்கத்தில் கொடுத்தார். அவர் அந்த அவர் வந்து என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு வெல்விஷர் மாதிரி தான்.
ம்.
எவ்வளோ நாளாக தடுமாடிக்கிட்டு இருக்கேன். நல்ல கேரக்டரில் சூஸ் பண்ணி அவர் கொடுப்பார்.
ஸோ இப்போ இது வரைக்கும் எத்தனை படங்கள் சார் நடிச்சிருக்கீங்க தோராயமா?
தோராயமாக கிட்டத்தட்ட 90s 100க்கு 100 ஏரிங் இருக்குது.
பா.
நிறைய படம் பண்ணியிருக்கேன். முதல்ல காமெடி தான் எனக்கு கிடைச்சிது, அந்த உருவத்துக்கு தகுந்த மாதிரி காமெடி நிறைய.
ம்.
இப்போ சில்வர் ஹேரில் நிறைய படம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே. ஸோ அந்த காமெடியெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆனீங்க சினிமா ஃபீல்டில், அப்புறம் இப்போ கேரக்டர் ரோல்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த காமெடி டு கேரக்டர் ரோல் அந்த டிரான்சிஷன் பீரியட் வந்து எப்படி சார் இருந்துச்சு அண்ட் அது எப்படி ஃபஸ்ட்டு கிடச்சிது அந்த ஒரு டிரான்சிஷன்?
அது லுக் வைஸ் தான், அந்த ஏஜ் லுக் வைஸ் தான்.
ம்.
இப்போ இந்த ஏஜ் லுக் வரும்போது இந்த கேரக்டர் அப்பா தாத்தா கேரக்டர்கள் இப்போ ஈஸியாக கிடைக்குது. இதில் நெகட்டிவ் கேரக்டர்கள் பண்ணுறோம்.
ம்.
இப்போ கூட கரண்ட்டில் ஓடிட்டு இருக்க டார்லிங்கில் ஒரு நெகட்டிவ் தாத்தா கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஸோ அப்போ காமெடி தான் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சான்னு கேட்டால் எது, காமெடியா இல்லை கேரக்டர் ரோலான்னு கேட்டால் எது சார்?
இல்லை, காமெடி வந்து vivek கூட பண்ணும்போது தான் பரிமளித்தேன்.
ஆ.
வந்து நீங்கள் பொதுமக்கள் என்னை பார்த்து vivek கூட நடித்த உடனே எனக்கு இன்றைக்கி வரல அடையாளம் தெரிஞ்சுக்கிறது காரணமே அந்த காமெடி தான்.
ஆ.
இப்போ கேரக்டர் தான். இப்போ கூர்கால பண்ண ஒரு தாத்தா கேரக்டர் பண்ணேன்.
ஆ.
அது மாதிரி இப்போ கேரக்டர் ரோல் ரீச் ஆகுது.
Okay sir. So அப்போ இருந்த காமெடி பண்ணி vivek சார் கூட நீங்கள் நடித்த காமெடி சீன்ஸ்லாம் டேரக்டரே வந்து ஸ்கிரிப்ட் வந்து இப்படி தான் அந்த காமெடி வந்து நீங்கள் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி எழுதிடுவாரா, இல்லை நீங்கள் அந்த இடத்துல பண்ணுற இம்ப்ரூவைசேஷன்ஸ் தானா அங்கே எல்லாமே சார்?
இல்லை இல்லை இல்லை, அவங்க எழுதி வச்சிருப்பாங்க.
ஆ.
டைரக்டர் ஆர்டிஸ்ட் தான் நம்புவோம் இந்த கேரக்டர்.
ஓகே.
இப்போ கவுண்டமணி செந்திலோட நீங்களும் ஹீரோ தான் பண்ணேன்.
ம்.
ஜனகராஜோட ஒரு இனிய உதயம் பண்ணேன்.
ம்.
செந்திலோட மறக்க மாட்டேன் 2-3 படம் பண்ணேன். வடிவேலோட பண்ணேன்.
ம்.
இதெல்லாம் வந்து டைரக்டரோட சோர்சஸில் தான் நம்ம பண்ணுறோம்.
Okay sir. ஆனால் அந்த டைலாக்ஸ் கேட்குறேன் சார். இப்போ vivek சார்லாம் நடிக்கிறாருன்னா அவர் ஆன் ஸ்பாட்டில் அவருக்கு தோன்ற இம்ப்ரூவைசேஷன்ஸ் எல்லாமே பண்ணுவாரா, இல்லை டேரக்டர் வந்து அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எழுதி கொடுத்துருவாரு, இதை மட்டும் தான் பேசணும் அப்படின்ற மாதிரி?
ஐயோ, vivek கிரேட் மேன்.
ம்.
அவர் இம்ப்ரோவைஸ் ஸ்பாட்டில் மாற்றுவார்.
ஓ!
அதுக்கு நம்ம ரெடியாக பண்ணிடணும். டக்குன்னு பண்ணாதான் அவருக்கு சந்தோஷம். அடுத்த படம் இல்லை கூட மாட்டார். அவரோட 20 படம் ட்ராவல் பண்ணியிருக்கேன்னாக்க நம்ம பண்ணுறதுனால தான்.
ஆ.
எது கொடுத்தாலும் நம்ம பண்ணணும். அதான் ஆர்டிஸ்ட்டு. இப்போ டைலாக் சில டைரக்டர்கள்லாம் சொல்லுவாங்க, நான் மணிரத்னம் படம் பண்ணதில்லை. மணிரத்னத்தை வந்து பிரிண்டட் ஸ்கிரிப்ட் இருக்கும், அந்த ஸ்கிரிப்டில் ஒரு டைலாக் மாற்றக்கூடாது, அப்படியே பண்ணணும்னுவாங்க.
ம்.
அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது சினிமா கிரியேட்டிவ் வேர்ல்டு, இம்ப்ரோவைஸ் வேணும்.
ஓ! ம். ஆமா.
டைலாக் நம்ம ஏதாவது ஒரு டைலாக் ஒரு டைரக்டர் கொடுத்தாலும் இமீடியட்டாக மனப்பாடம் பண்ணக்கூடாது. அந்த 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 ஜூஸை எடுத்துக்கணும்.
ம்.
அந்த ஸ்பாட்டில் சேஞ்சஸ் ஆகும்.
ம்.
சேஞ்சஸ் ஆகும்போது கவுண்டர் கூட மாறும். இம்ப்ரோவைஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும் சீன்.
ம்.
ஸ்பாட் ஐடியா நிறைய பேருக்கு டைரக்டருக்கும் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கும் வந்துடும். அதை நம்ம அடாப்ட் பண்ணி உடனே பண்ணிடணும். அப்போ தான் பேர் கிடைக்கும்.
ம்.
அப்படி தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Okay sir. இந்த டைரக்டர் கூட நம்ம ஒரு படமாச்சும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி யாராச்சும் உங்க லிஸ்ட்ல இருக்காங்களா சார்?
இருக்காங்க, நிறைய இருக்காங்க சார். இப்போ எனக்கு தனுஷ் டைரக்ஷனில் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
தனுஷ் சார் டைரக்ஷன்ல.
டைரக்ஷன் அவரோட திருவிளையாடல் ஆரம்பம் 2-3 படம் எல்லாம் பண்ணேன்.
எதனால? ம்.
ஏன்னா நல்ல கிரியேட்டர் டைரக்டருங்க நிறைய இருக்காங்க.
ம்.
மணிரத்னம், சங்கர் லிஸ்ட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமா. ம்.
ஆனால் அவரை பற்றி கிட்ட இருந்தும் பார்த்துருக்கேன் நடிக்கும்போது. அவரை பற்றி செய்திகள் பார்க்கும்போதும் ஒரு ஃபயர் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவரை நம்மளை மாதிரி அவமானப்பட்டு தான் ஹீரோ ஆனார் வந்தவர்.
ம். கரெக்ட்.
கிரியேட்டிவ் வேர்ல்டு. எனக்கு ஒரு ஆசை. அவர் இப்போ இந்த படம் மிஸ் பண்ணிட்டார், ராயன் ட்ரை பண்ண மிஸ் ஆயிடுச்சு.
ம். ஓ! ஆடிஷன் போனீங்களா?
இல்லை ஆடிஷன் பண்ண சுப்பிரமணிய சிவா தான் அதில் இருந்தார், மிஸ் பண்ணேன்.
ஓ! ஓகே.
அடுத்து டைரக்ஷன் பண்ணுற கண்டிப்பாக நான் வாய்ப்பு கேட்பேன்.
ஓ!
எல்லா டைரக்டரும் வாய்ப்பு கேட்பேன், அவர்கிட்ட கண்டிப்பாக ஈகராக கேட்பேன்.
ஆ. Okay sir. So இப்போ கரண்ட்டாக நிறைய ஆக்டர்ஸ் வந்து நிறைய புது எமர்ஜிங் ஆக்டர்ஸ் எல்லாருமே வராங்க.
ஆ
ரீசெண்டாக நீங்கள் வந்து இவங்களோட ஆக்டிங் வந்து நான் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க, ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் யாராச்சும் பார்த்து யோசிச்சிருக்கீங்களா சார்?
பா விஜய் சேதுபதி சார், அவர் ஒருத்தர் போதுமே.
ஆமாம் சார்.
நம்மளோட கம்பெனி கம்பெனியாக அலைஞ்சவர், ஃபோட்டோ கொடுத்து அலைஞ்சவர், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது கிரியேட்டிவ் ஒரு கேரக்டருக்குள்ளே இறங்கி எத்தனை கேரக்டருக்குள்ள எத்தனை விதமாக பண்ணியிருக்கார்.
ம். ம்.
அவர் ஒருத்தர் போதுங்க.
ம்.
சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் வந்தவர். எனக்கு அதான் பிடிச்சது அவர்.
ஆமாம். ம்.
அதே மாதிரி நன்றி மறக்காதவர். எங்கே யார் தெரிஞ்சவங்கள வந்து அவாய்ட் பண்ண மாட்டேன். ஏ கடுகு வா, என்ன எப்படி இருக்க அப்படின்னு கேட்பார்.
ம்.
அதனால் பர்சனலாகவும் பிடிக்கும், நடிப்புலையும் பிடிக்கும்.
Okay sir. But இப்போது இன்ஃப்ளூயன்ஸால் வர வர ஆக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸோட வர்றது வந்து தப்பு இல்லை, பட் ஸ்டில் அதனால வர்றவங்களால இப்போ உண்மையாகவே திறமை இருக்கிறவங்களோட வாய்ப்பு எல்லாமே வந்து பறிக்கப்படுது. ஸோ அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, திறமை உள்ளவங்க என்றைக்கும் வாய்ப்பு பறிக்காது. என்றைக்கு இருந்தாலும் என்றைக்கு இருந்தாலும் பரிமளிச்சிருவாங்க.
ம்.
இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நிற்காது. நீங்கள் வந்து வந்து இது யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல.
ம்.
வாரிசு நடிகர்களெல்லாம் எவ்வளோ தூக்கி தூக்கி விட்றாங்க.
புரியுது. ம்.
ஆனால் விஜயை போராடி தான் அவங்க அப்பா அதை உருவாக்கினார்.
ஆமாம்.
இன்ஃப்ளூயன்ஸு விட திறமை தான் முக்கியமா.
ம்.
இன்னைக்கு திறமையை அந்தந்த கட்டத்தில் வளர்ந்துட்டார். காதலுக்கு மரியாதைக்கு அப்புறம் வளர்ந்துட்டார். காதலுக்கு மரியாதைலாம் அவருக்கெல்லாம் நடனம் தெரியல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு நடனம் பிச்சு உதறாரு.
ஆமாம்.
அது வந்து வந்து இன்ஃப்ளூயன்ஸு என்றைக்குமே சோறு போடாது.
ம்.
கேமரா முன்னாடி டேலண்ட் மட்டுமே நிற்கும்.
Okay sir. So இப்போ இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க? ஏதாச்சும் சொல்லணும் அட்வைஸ், உங்களோட அட்வைஸ், நீங்கள் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து.
திறமையை வளர்த்துக்கணுமா?
ம்.
திறமையை வளர்த்துக்கணும். தளராமல் வாய்ப்பு தேடணும்.
ம்.
வாய்ப்பு தேடி கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்.
ம்.
இது மூணும் இல்லைன்னா வாழ்க்கை வீணாயிடும்.
ம். Okay sir. So இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜேர்னி வந்து போயிருக்கீங்களா சார் சினிமாவில்? அந்த ஜேர்னிலேருந்து நாங்கள் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஸோ அது வந்து நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் அந்த ஃபோட்டோஸ் பார்த்துட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ், அது என்ன டைமில் எடுத்த ஃபோட்டோ, அதோட எக்ஸ்பீரியன்ஸ், அதெல்லாம் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay sir. So first இந்த ஃபோட்டோ சார்.
இதுதான் எனக்கும் vivek நட்பு கிடைச்ச படம். வசந்தன் பெருமாள் தயாரித்த அழகே உன்னை ஆராதிக்கிறேன்.
ஓகே.
silk ஓட வாழ்க்கை முடிகிற கட்டத்துக்கு முன்னாடி இது நாங்கள் டெலிஃபிலிம் பண்ணது. நான், vivek, பப்ளு 3 பேரும்.
ஓகே.
இதில் எல்லாருக்கும் சாங்கு டான்ஸ் எல்லாம் இருந்தது. ஒரு கருத்து இருந்தது.
ம்.
நான் silk ஓடவே எல்லாரும் 3 பேரும் சுற்றிட்டு இருப்போம். அந்த அம்மா ஒரே ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க, ஏன் அழகு, என் அழகுக்காக தான் இது பண்ணுற, இது அழகு இல்லைப்பா, இந்த கிராமத்தை செழுமைப்படுத்தினாவே அதுதான் அழகு, அதுதான் அந்த அழகை தான் நீங்கள் ஆராதிக்கணும்ன்றது ஒரு கருத்து சொல்லியிருப்பார்.
ம். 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 silk மேம் கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
நல்லா பண்ணாங்க.
ஆஸ் எ ஹியூமனாக அவங்க எப்படி சார்?
நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க.
ம்.
நான்லாம் பயந்து பயந்து நர்வஸ் பண்ணி தொட்டேன். ஒரு சாங்கில் ஒரு எனக்கு போக் சாங், அவருக்கு vivek வெஸ்டர்ன், இவருக்கு வந்து சிட்டி பேக் ட்ராப்பில் பிருத்திவிக்கு
ஓ. ம். ம். ம்.
ஜோடின்றீங்க, அப்புறம் என்னன்னு சொல்லி இழுத்து கை இழுத்து தோல் மேலே போட்டு அப்புறம் சாங்கு மூமெண்ட் கொடுத்தாங்க.
ஓ.
அசந்துட்டேன். ரொம்ப சிம்பிளாக இருந்தாங்க. ரொம்ப விரக்தியாகவும் அந்த பீரியடில் இருந்தார்.
ம்.
ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. அவங்க எல்லாம் படங்கள் பண்ணவங்க, எவ்வளோ டான்ஸ் பண்ணவங்க, எவ்வளோ கேரக்டர் பண்ணாங்க. ஒரு டெலிஃபிலிமுக்கு ஒத்துக்கிட்டு அந்த அம்மா வசந்த பெருமாளுக்காக பண்ணாங்க.
ஓ.
நல்ல நல்ல கோஆப்ரேஷன்.
ஸோ இந்த படத்துல தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் vivek சார் கூட பயங்கரமான பாண்டிங் கிரியேட் ஆச்சு.
பாண்டிங் எனக்கு இந்த படத்தில் தான் பாண்டிங் கிடைச்சது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் வந்து பழக்கம், நல்ல பழக்கம்.
ம்.
ஆனால் இதிலிருந்து தான் அவர் ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு ஹியூமனிட்டின்றது அந்த இதில் பண்ணேன்.
ம்.
இப்போ நான் அதில் காஸ்டியூம் போட்டு போனேன். அவர் காஸ்டியூம் நிறைய பெட்டி நிறைய கொண்டு வந்தார்.
ஓ.
ஏதாவது சூஸ் ஆனால் எனக்கு காஸ்டியூம் கூட போட்டுக்கோண்டார்.
ஓ.
ஐயோ, ரொம்ப ரொம்ப சிம்பிளிசிட்டி.
ஆ.
அதுலேயே நம்ம நெருங்க பாண்டிங் வந்துடும். அதுலேருந்து அதுக்கப்புறம் ஒரு பிரேக் கிடைச்சப்போ அவர்கிட்ட போய் தேடி போய் அவரை போய் பார்க்கும்போது தான் அவர் ட்ராக்ல என்ன எல்லா ட்ராக்லையும் என்னை யூஸ் பண்ணார்.
ஓகே.
என்னை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ம். Okay sir. So இந்த ஃபோட்டோ நீங்கள் ஷக்கீலா மேம் கூட இருக்கிறது.
ஆமாம்மா. இதில் எப்படின்னா வடிவேல் கூட நடித்தவங்களும் vivek கூட நடித்தவங்களும் சேர்ந்து லவ்லின்னு ஒரு படம் பண்ணார் ஒரு டேரக்டர்.
ஓகே. ம்.
அதில் வந்து நான் ஒரு 4 சீனு சகிலா கூட சாங்கு டான்ஸ் நாங்கள் பண்ணது. சாங் மூமெண்ட் எல்லாம் ஒரு மாஸ்டர் வந்து சொல்லி கொடுத்தார்.
ம்.
மாஸ்டர் ஞாபகம் வரல.
ம்.
அது அது அந்த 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 படம் தான் லவ்லின்ற ஒரு படம்.
ம். ஸோ அதில் இப்போது ஷக்கீலா மேமோட கேரக்டர் எப்படி சார்? ஏன்னா இப்போது ரீசெண்டாக அவங்க நிறைய இன்டர்வியூஸ் அதிலலாம் வந்ததில் ரொம்ப ஒரு போல்டான ரஃப் அண்ட் டஃப்பான அப்படியே ஸ்ட்ரிக்டாக இருக்கிற ஒரு லேடி மாதிரி இருக்காங்க. பட் அங்கே செட்டில் ஷூட்லலாம் எப்படி சார் இருப்பாங்க?
எப்படி சில்கோ அவங்களையும் இது மாதிரி தான், குழந்தை மாதிரி தான்.
ஓ.
நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. இமேஜ் வந்து திரையுலகத்துலேயும் மக்களுக்கு இடையிலையும் மீடியா வேறு விதமான இமேஜை கிரியேட் பண்ணிடுது.
ம்.
அவங்க வந்து அப்படியே உண்மையிலே சொன்ன ஒரு குழந்தை மாதிரி தான்.
ம்.
பிஹேவியர் எல்லாம் அவர் நல்லா நல்லா கோஆப்ரேட் பண்ணார்.
ம்.
பட் சாங்கு டான்ஸ் எல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. ஃபுல் சாங்கு ஒரு 2 days எடுத்தோம்.
ம்.
அந்த சாங் நல்லா இருந்தது.
Okay sir. இப்போ இந்த இதில் இருக்கிற காமெடியன்ஸ்லாம் அந்த ஆக்டர்ஸ் எல்லாருமே இன்னும் உங்கள் கூட காண்டாக்டில் இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க. vivek டீமு, வடிவேல் டீம் அவங்கெல்லாம் இருக்காங்க, இன்றைக்கும் இருக்காங்க.
இருக்காங்களா? ம். ஓ.
நான் ஒருத்தன் தான் சில்வர் ஹேர் வந்து, மற்றவங்கெல்லாம் டை அடிச்சுட்டு தான் இருக்காங்க.
Okay okay sir. So இந்த ஃபோட்டோ பற்றி சொல்லுங்கள் சார்.
இதுதான், இது ஒரு லைஃப் பாண்டிங். அவருக்கு எது நடந்தாலும் நான் உடனே போய் அவங்க அப்பா அம்மாவோட இது வெட்டிங் டே, அப்பா அம்மா vivek சார் அம்மா அப்பா, நான் போய் அவர் பார்க்கும்போது அவருக்கு ஒரு பொன்னாடை போத்தி அவருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு வந்தேன்.
ஆ. vivek சாரோட அப்பா அம்மா. ஓகே. ஆ. ம். ஓகே.
அவருடைய அலுவலகத்தில்.
அவங்க அம்மா அப்பா எப்படி சார் லைக் ஜென்ரலாக கேரக்டரா?
அவங்க அம்மா எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவாங்க. அவங்க அப்பா கொஞ்சம் ரிசர்வ் தான்.
ம்.
பட் அவர் வந்து வெளியூர்லேருந்து அவர் ஊரில் இருந்தவர் அப்பப்போ வந்து போய் பையனை பார்த்துட்டு போவார்.
ம். ம்.
அவங்க அம்மாவும் அவரும் தான் இருந்தாங்க இங்கே சிட்டியில்.
ஓகே.
அவருக்கு அம்மாவுக்கு தனியாக ஃப்ளாட் ஒன்று கட்டி கொடுத்து வடபழனி கோயிலுக்கு பின்னாடி தனியாக வச்சு வேலைக்காரங்களை வச்சு நல்லா கவனிச்சாங்க.
ஓ.
தாய்னா அவ்வளோ உயிர் அவருக்கு.
ஆ.
நல்ல பிகினிங்கில் அவர் சினிமாவுக்கு ட்ரை பண்ணும்போது ஆர்டினரி ஃப்ளாட்டில் இருக்கும்போது கூட எனக்கு பழக்கம்.
ஓகே. ஸோ நீங்கள் இன்னொரு பையன் மாதிரி தான் அவங்க அம்மா அப்பாவுக்கு இல்லை சார்?
நல்ல நான் மட்டும் இல்லைம்மா, அவர் கூட நடிக்கிறவங்க மேனேஜர்ஸு, டயலாக் ரைட்டர்ஸு எல்லாரையும் மதிப்பாங்க.
ஓ. ம். ஓகே.
ஒரு பாண்டிங் ஃபேமிலி.
ஸோ இதில் vivek சாருக்கு நீங்கள் அந்த மாலை எல்லாம் போட்டிருக்கீங்க, அது என்ன சுச்சுவேஷன் சார் அது?
இது ஐயோ பெரிய மூமெண்ட்டுமா அது.
ம்.
நாங்கெல்லாம் பட்டாசெல்லாம் வெடிச்சு பத்மஸ்ரீ இப்போ பட்டம் வாங்கினாங்க டெல்லியில்.
ஓ. ஓகே.
வாங்கிட்டு வந்த அன்னைக்கு இறங்கி ஆஃபீஸ் வந்தார். நாங்கள் பெரிய மாலை மரியாதைலாம் பண்ணி அவரை வரவேற்று பட்டாசெல்லாம் கொடுத்து அவர் அன்னைக்கு அவ்வளோ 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 சந்தோஷப்படுத்தணும்.
ம். ம். ம்.
ஏன்னா அவ்வளோ நம்ம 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 யாரோ நம்மளையே ஒரு ஒரு சந்தோஷப்படுத்துறவர் அவருக்கு நம்ம சந்தோஷப்படுத்தணும், மாலை மரியாதையோட அவரை சந்தோஷப்படுத்தணும் அன்னைக்கு.
பட் அவருக்கு எந்த ஒரு ஈகோ ஆட்டிடியூட் அதெல்லாம் எதுவுமே?
எதுவுமே இல்லைம்மா. அவர் ஒரு என்னம்மா ஒரு சக மனிதனை சக உயிர்களை அவ்வளோ மரியாதை, அவ்வளோ இது.
ம்.
அதெல்லாம் எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம், யார் வேணாலும் பார்க்கலாம். ஒரு கேரவன், ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட கேரவனில் இன்னார் வந்திருக்காருன்னா இறங்கி வந்து உடனே பார்த்துருவார்.
ம்.
எவ்வளோ படங்கள், ரொம்ப இயல்பாக இருப்பார்.
ம்.
அது ஒரு படம் வந்து தனுஷோட பொண்ணு டைரக்ட் பண்ணாங்க, அதை கப்பல்லே நடந்தது. இதில் ஒன்றும் பெருசாக வாய்ப்பு இல்லை. ஒரு பெண் கெட்டப் போட்டு நடித்தாங்க அதில் ஐஸ்வர்யா மேடம் டைரக்ஷனில் ஒரு கௌதம் கார்த்திக் ஹீரோவை பண்ணார்.
ஓ. ஆ. ம். ஓகே. ஆ.
இல்லைன்றதை விட இல்லைன்னாலும் படம் வாய்ப்பு, அந்த படத்தில் நம்ம இல்லைன்னு தெரிஞ்சு கூட அவரை போய் பார்க்க போனால் உட்கார வச்சு பேசி காஃபி டீ சாப்பிட்டு சந்தோஷப்படுத்தி அனுப்புவேன்.
அந்த வைராஜாவை படம்.
வைராஜாவை கரெக்டாக ஞாபகம் வருது, நிறைய ஞாபகம் இல்லை இப்போ கரெக்டாக.
அந்த படம்.
வைராஜாவை அந்த டைம் அது மாதிரி.
ம். ஓ! அந்த டைம்ல தான் இந்த ஃபோட்டோ எடுத்ததா?
இல்லை இல்லை, இது வந்து அதுக்கு முன்னாடி, அதுக்கு இது ப்ரீவியஸ், ரொம்ப ப்ரீவியஸ்.
Okay, okay. ஓ!
அதுக்கப்புறம் அவரோட ட்ராவல் பண்ணும்போது சொல்கிறேன்.
Okay, okay sir. இது எந்த படத்தோட ஷூட்டிங் சார்? இது பேரரசு சார் இருக்காரு. எந்த படத்தோட ஷூட்டிங் இது?
இதுதான் திருவண்ணாமலை Full oriented Arjun ஃப்ரெண்டாக நான் பண்ணேன்.
ஓ! okay.
நான் வையாபுரி
ஆ. ஆ, ஆ.
கூட அவர் நடித்தது பேரரசோட படம்.
ம். ம்.
அவரும் அப்படிதான் சக மனிதனை மதிக்கக்கூடியவர்.
ம்.
நான் கடுகிராமத்தே இல்லை, எந்த மனிதனாக இருந்தாலும் மரியாதை கொடுப்பார், இயல்பாக பேசுவார், போலித்தனம் இருக்காது, எந்த கெட்ட பழக்கமும் அவருக்கு இருக்காது.
ம். ம்.
நேர்மையாக பட்டு மனசில் பட்டது பட்டு பட்டுன்னு செய்வார். அவர் படங்கள் நான் இருப்பேன். திருப்பாச்சிலே விஜய் காம்பினேஷனில் உன் தங்கச்சியை வாழ வைக்க அனுப்புன மாதிரி தெரியலப்பா, நீ எல்லாம் ஒரு அண்ணனா பான்னு ஒரு டைலாக் கொடுத்தாரு.
ஓ! ஆ.
திருத்தணி, திருவண்ணாமலை, தருமபுரியில் விஜயகாந்த் காம்பினேஷனில் நிறைய படங்கள்.
ம்.
அவர் படங்கள் பண்ணாவே நான் இருப்பேன். ஏதோ ஒன்று ரெண்டு தான் மிஸ் ஆகும்.
ம். பட் இவரு எப்படி சார் இப்போ ஒரு டைரக்டர்னா டென்ஷன்ஸ் நெறைய இருக்கும். ஸோ இப்போ ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் சரியா பண்ணல அப்படின்னா, அவங்கள திட்டுறது அந்த மாரி எதுவும் பண்ணுவாரா? இல்ல நார்மலா எடுத்து சொல்லி அவருக்கு எவ்வளோ நாளும் அந்த ஆக்டிங்க பொறுமையா வாங்கிட்டு தான் அவரு இது பண்ணுவாரா சார்?
ரொம்ப பொறுமைங்க. நான் அவரை திட்டி பார்த்ததே இல்லை.
ஓ!
அது ஏன் இன்னும் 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 கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கன்னு வர தவிர யாரையும் கடுமையாக இருக்க மாட்டார்.
ஆ.
கடுமையாக பேசவே மாட்டார், கடுமையாக நடந்துக்க மாட்டார். அதனால தான் விஜய், அஜித், விஜயகாந்த் நிறைய ஆர்டிஸ்ட் அவர் டைரக்டர் ஆனது.
ம். ம்.
நிறைய படம் பண்ணியிருக்கார். இன்னைக்கு பிடித்த மனிதரில் அவரும் ஒருத்தர்.
Okay sir. இதுவும் அதே திருவண்ணாமலை ஷூட்டிங் தான்.
அது திருவண்ணாமலையில் சாங் எங்களுக்கெல்லாம் சுச்சுவேஷன் சொல்லி கொடுக்குறாரு. டபுள் ரோல் ஒரு அர்ஜுன் சார் அதில் த்ரூ அவுட்டாக பண்ணது.
ஆ. Okay, okay sir. So அங்க அந்த ஊர்ல நீங்க எந்த ஊர்ல ஷூட்?
இது கும்பகோணத்தில் ஒரு 15 நாள் அவங்களோடய ட்ராவல் பண்ணேன்.
ஓகே.
அந்த படம் முழுக்க இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து எண்டு ஃப்ரேமில் வரலும் நடிச்சிருப்பேன்.
ம். ஓ! Okay sir. Arjun sir எப்படி சார்?
அர்ஜுன் சார் இயல்பானவர், ரொம்ப
அவரும் ரொம்ப டவுன் டூ எர்த் அந்த மாதிரி பர்சனா சார்?
நல்லா நல்லா பழகுவார், நல்லா பழகுவார், நல்ல இனிமையான மனிதர்.
ம். ம்.
அவர் அப்படிதான். ஒரு ஆர்டிஸ்ட் டைலாக் பேசினா கூட அது ஏதாவது திருத்தம் இருந்தால் கூட பக்கத்தில் நின்று டைரக்டர் சொல்லும்போது பொறுமையாக இருந்து கோஆப்ரேட் பண்ணுவார்.
ம்.
ரொம்ப கோஆப்ரேஷன் நடிகர்.
Okay sir. இது இது எந்த டைம்ல சார்?
இது அர்ஜுனுக்கு அம்மாவா, அர்ஜுன் அம்மாவா நடித்தாங்க. அந்த மேடம் வந்து தெலுங்குல இப்போ ஃபேமஸ்.
ஆ. ஆமாமா.
அவங்களோட காம்பினேஷன் இந்த சீன். இதுவும் கும்பகோணத்தில் தான் ஒரு கிராமத்தில் எடுத்த படம்.
Okay sir. இது என்ன ஒரு இன்டென்ஸான எமோஷனலான சீனா? இல்ல ஒரு காமெடி சீன்?
இவர் வந்து ஒருத்தர் வந்து அம்மாவையும் பொண்ணையும் கேவலப்படுத்துவாங்க வில்லனுங்க. அவர் அமைதியாக இருப்பார்.
ஓ! ஓகே.
அந்த அம்மா வந்து இன்னும் அது வந்து அவங்க ரொம்ப கடிஞ்சிக்குவாங்க. அந்த சீன் அருமையான scene, emotional.
ம். Okay sir. Vaiyapuri sir எப்படி சார்?
வையாபுரி இயல்பாக இருப்பார்.
அவரும் அதே மாரி தான்.
வையாபுரி நல்ல டைப் தான், நல்ல டைப். அவர் நல்ல காமெடியன் வேறு, டைமிங்ஸு நல்ல கேரக்டர் ரோல்ஸும் பண்ணுவார், காமெடியும் பண்ணுவார்.
ம்.
சக நடிகர்களை மதிக்கக்கூடியவர்.
ம்.
Okay sir. இது எந்த படம் அப்போ சார்?
இது வந்து அடைக்கலம்னு ஒரு படம். நாகர்கோவில் கன்னியாகுமரியில் ஒரு 20 நாள் இருந்தோம். புவன் ஒருத்தர் டைரக்டர் பண்ணார்.
ஓகே.
பிரசாந்த் ஹீரோ.
ஓ.
எனக்கு சாங் லிரிக்ஸ் எல்லாம் கொடுத்தாரு அந்த டைரக்டரு.
ஆ.
பிரசாந்துக்கு நண்பராக அதுவும் படம் முழுக்க டிராவல் பண்ண படம்.
ஓ. ஓகே.
அடைக்கலம்னு ஒரு படம், நல்ல படம். நான் கொட்டாச்சி இதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு பேக் ட்ராப்.
அடைக்கலம். ஆ.
ஃப்ரெண்டு கேரக்டர்னா அது சாதாரண ஃப்ரெண்டு கேரக்டர், ஃப்ரெண்டுக்கு ஒரு பேக் ட்ராப் இருக்கும், ஒரு சப் ஸ்டோரிஸ் இருக்கும்.
ம். ம்.
அது நல்லா யூட்டிலைஸ் பண்ண படம்.
Okay okay sir. So இதுவுமே அதே அடைக்கலம் படத்தில்.
அதான் பிரசாந்த் சார் இருக்கார், சீன் சொல்லி கொடுக்குறாரு பிரசாந்த் சார், டைரக்டர் புவன்.
ஆ. இவர் தான் டைரக்டர். ஓகே. ஆ.
பிரசாந்த் சாருக்கும் எனக்கும் சீன் விவரிக்கிறார், என்ன டயலாக் என்ன சீனுன்னு. இந்த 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 படத்தோட படம்.
Okay sir. Prashanth sir அவர் உங்க கூட?
ஐயோ என்னவோ தெரியல எனக்கு லக்குங்க. இன்னைக்கு வரலாம் கடுகுன்னு அன்பு காட்டுவார் Prashanth sir.
ஓ, Prashanth sir. Okay.
நல்ல பிரசாந்த் அவர் ரொம்ப சிம்பிள்.
ம்.
அவரு எப்படின்னா அர்ஜுன் இவர் மாதிரி பேரரசு மாதிரி எந்த கெட்ட படமும் இல்லை.
ஆ.
அவர் நடிக்காத ஹீரோயினே கிடையாது.
ம்.
ஜீன்ஸ்லேருந்து அந்த அந்த இதுலேருந்து அவர் சொல்லுவார், சிம்ரனுக்கு ஃபோன் பண்ணிட்டுமா பேசுறியா அப்படின்னு ஸ்பாட்டில்.
ம். ஓ.
கடவுள் பக்தி, அப்பாவுக்கு மரியாதை கொடுப்பாரு.
ம்.
என்ன உங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் அப்பா பேச்சு கேட்டு தான் உங்களுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்புகள் பறி போகுதுன்னு. ஏன்பா சின்ன வயசுலேருந்து என்னை வந்து என்ன சட்டை போட்டால் நல்லா அழகாக இருப்பேன், எந்த ஸ்கூல் படித்தா அழகாக இருப்பேன், என்ன பண்ணால் அழகாக இருப்பேன்னு பார்த்து வளர்த்த அப்பா சொல்கிற பேச்சை நம்ம கேட்காம நீ யார் பேச்சு கேட்கறது?
ம். ம்.
அப்பா யாராவது தன் பிள்ளைய வந்து தவறாக பயன்படுத்துவாங்களா?
ம்.
நச்சு நடிப்பார். இப்போ எது கேட்டாலும் நான் எது கேட்டாலும் உடனே ஆன்சர் பண்ணுவார். நல்ல மனிதன்.
Okay sir. So
நிறைய ஃபியூச்சரில் அவரோடெல்லாம் நிறைய பண்ணணும்,
ஆமாம் சார். இப்போ நீங்கள் கரண்ட்டாக என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் சார் பண்ணிகிட்ருக்கீங்க?
நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம்மா. இப்போது ஒரு வெப் சீரிஸ் ராதா மோகன் சாம்பார் சட்னி சாம்பார்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன்.
ஓ, எதில் ரிலீஸ் ஆகுது சார்?
ஹாட் ஸ்டாரில் இந்த வாரத்தில் ரிலீஸ் ஆகுது.
ஓ, ஓகே.
இது பண்ணியிருக்கேன். இப்போது இடி முழக்கம்னு ஒரு படத்தில் சரண்யா பொண்ணு கன்னடா பண்ணியிருக்கேன்.
ம்.
13ன்னு ஒரு படம் 96 பண்ண ப்ரொடியூசர் நந்த கோபால் அவருடைய படங்களில் ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஓகே.
சுரேஷ் காமாட்சியோட ப்ரொடக்ஷன் வந்து ராஜா கிளியில் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஒரு அவார்ட் பேசிஸில் நானும் சார்லியும் சேர்ந்து சீனு ராமசாமியோட அசிஸ்டன்ட் உதயகுமார் லைன்மேன் ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
இதெல்லாம் ரிலீஸ் முடிச்சிட்டேன்.
ஓகே.
அண்டர் ப்ரொடக்ஷனில் கிராஸ் ரூட் ப்ரொடக்ஷன் வெற்றிமாறன் ப்ரொடியூசரில் இப்போது மாஸ்க்னு ஒரு படம் கவின் ஹீரோ, சார்லி ஆண்ட்ரியா எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஓ.
இப்போ வந்து சார்லி காம்பினேஷனில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் ஒரு ஒன்று ஒன்று போயிட்டுருக்கு, அண்டர் ப்ரொடக்ஷனில் போயிட்டுருக்குது, ஷூட் போயிட்டுருக்கு நல்லபடியாக.
ஓகே. ஓகே சார். என்னென்ன லாங்குவேஜஸில் சார் இது வரைக்கும் நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க?
மலையாளம் பண்ணியிருக்கேன்.
ஆ.
மலையாளம் பரணி அவசியம் உண்டு, பிரியதர்ஷன் பொண்ணு ஹீரோயினாக ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஊர்வசி காம்பினேஷனில் அந்த அம்மாவோட படம் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஓகே. ஆ.
இப்போ சமீபத்தில் டார்லிங்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். பிரியதர்சி சுபான்னு ஒரு ஹீரோயினோட ஒரு நெகட்டிவ் தாத்தா கேரக்டர், நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல நெகட்டிவ் தாத்தா கேரக்டர் அருமையாக.
ஓ. ம்.
இப்போ தமிழ்நாட்டில் கூட அந்த தெலுங்கு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, டார்லிங்னு ஒரு படம், நல்ல ரெஸ்பான்ஸ்.
ஓகே. ம்.
அது இன்னொரு தெலுங்கு படம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த படத்தை பார்த்துட்டு அதை விட அந்த படம் எனக்கு வாய்ப்பு வந்தது விட்னஸ்ன்னு ஒரு படம், சோனியில் வெப் சீரிஸ் அது படம்.
ம். ஆ. ஓகே.
அதில் வந்து ஒரு security character, drainage, Shraddha Srinath combination, பெரிய கேரக்டர் கொடுத்தாங்க. விட்னஸே நான் தான்.
ஓ.
அது வந்து பேன் இண்டியா படமாக நான் 5 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அந்த படம் தெலுங்குல பார்த்துட்டு தான் எனக்கு இந்த டார்லிங் படம் வாய்ப்பு கிடைச்சிது.
Okay okay.
தெலுங்குலையும் இதுக்கு மேலே நிறைய பண்ணுவேன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
Okay sir. So Tamil, Telugu, Malayalam இந்த 3 லாங்குவேஜ்லையும் நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன்.
Okay sir. So அதுக்கெல்லாம் டப்பிங்கும் நீங்களே பண்ணிடுவீங்களா இல்லை வேறு யாராவது பண்ணுவாங்களா?
இல்லைம்மா, மலையாளத்தில் நான் டப்பிங் பண்ணேன்.
ஆ.
தெலுங்குல வந்து நான் ஊட்டியில் நடித்தேன். மற்ற எல்லா நடிகர்களும் ஆந்திரா, ஹைதராபாத்து, நான் மட்டும்தான் ஊட்டியில் நடித்தேன்.
ம்.
டப்பிங் கூப்பிட்டாங்க, நான் போக முடியல. எனக்கு பதிலாக இன்னொருத்தர் பண்ணாங்க.
ஓகே ஓகே.
அடாப்டாக நல்லா பண்ணியிருக்காரு, எமோஷனல் சீன், அதனால் நல்லா பண்ணியிருக்காங்க.
ம்.
மற்ற லாங்குவேஜில் தெலுங்கு ஸ்போக்கன் தெரியும்.
ஓ ஓகே.
ஃபர்தராக நான் தெலுங்குல நான் அடுத்த படம் அந்த டைரக்டரோட படத்தில் இருக்கேன், தெலுங்குல நான் தான் பேசுவேன்னு சொல்லியிருக்கேன், ஓகேன்னு சொல்லியிருக்கேன்.
ம். Okay okay sir. So உங்களோட கரண்ட் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து வெற்றி பெற எங்கள் டீம் சைட்லேருந்து நான் பெஸ்ட் விஷஸ் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் இத்தனை நேரம் நாங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் நீங்கள் ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஆக்சுவலி அழகாக வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட நாலேஜ் எல்லாமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்பவே thanks sir. And Koto music நேயர்கள் பார்த்துட்டு இருப்பீங்க கண்டிப்பாக இந்த வீடியோ. ஸோ இவரோட எக்ஸ்பீரியன்ஸ், இவர் 35 வருஷமாக ஆக்சுவலி இந்த ஃபீல்டில் இருந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், எத்தனை பேர் கூட நடிச்சிருக்காரு அப்படின்றது எல்லாமே நம்ம இப்போ பார்த்துட்டு இருந்திருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றிப்பா, நன்றி.
Thank you sir.